Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் திடீரென உடல்நிலை சரியில்லை, அடிவயிறு வலிக்குது அப்படின்னு மருத்துவமனையில் போய் சேர்ந்தாங்க. அவருக்கு ஸ்டெண்ட் மாட்டியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. இப்போ அவர் மீண்டும் டிஸ்சார்ஜ் ஆகி சகஜ நிலைக்கு வந்துட்டார். ஆனால் அவரை சந்திக்க போனார் டாக்டர் வி சொக்கலிங்கம் அவர்கள், இதய நல மருத்துவர். சந்திச்சுட்டு வந்து நிறைய விஷயங்களை ஊடகங்கள்கிட்ட சொன்னார். அது ஊடகங்களுக்கு ஒரு பெரிய உற்சாகமாக இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் ரஜினிக்கே அது உற்சாகமாக இருந்திருக்கும். அவரோட தான் நம்ம இன்னைக்கு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறோம். பேராசிரியர் மருத்துவர் வி சொக்கலிங்கம், வணக்கம் சார்.
வணக்கங்க.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சார் நம்ம மீண்டும் மீண்டும் சந்திக்கிறது.
ஆமாம்,
நிறைய தகவல்களை நம்ம மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி கூட நம்ம பேசும்போது நிறைய தகவல்கள் இருந்துச்சு. நம்ம ஆடியன்ஸ் நிறைய பார்த்தாங்க, நிறைய லைக்ஸு, நிறைய பதிவுகள்லாம் போட்டிருந்தாங்க. நீங்கள் சொன்ன விஷயங்கள் வாழ்க்கைக்கு எவ்வளோ முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்கள் பகிர்ந்துருக்கிறீங்க.
எனக்குன்னு உள்ளே இருக்கிற ஒரு அறிவுன்னு வச்சுங்க கார்டியாலஜி. உங்கள் மேலும் பிளாக் அண்ட் ஒயிட்டோ எல்லா சோஷியல் மீடியாவோ சேட்டலைட் டிவி மூலம் என் கருத்துக்களை நீங்கள் வந்து நேயர்களுக்கோ ரசிகர்களுக்கோ சென்றடைய செய்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்கீங்களே, அதற்கு தான் உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும்.
Thank you thank you sir.
இதை கேட்கின்ற அனைத்து நேயர்களும் எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், யாரும் பயந்துடக்கூடாது. சொல்லுகின்ற உள்கருத்துக்களை மனதில் உள்வாங்கி மனதில் பதிவை பதிய வைத்து வாழ்க்கையில் நீங்கள் கடைப்பிடிக்க ஆரம்பித்து விட்டால், இந்த நேயர்கள் கோடிக்கணக்கான நேயர்கள் பார்க்குறாங்கல்ல, அவர்கள் அனைவரும் என் உறவினர்களாக நூறு வருடம் இருக்க முடியும்.
ரொம்ப
நூறு வருடம் கழித்து வாங்க, நான் பேஷண்ட்டாக அது வரைக்கும் பார்க்குறேன். அது வரைக்கும் வரக்கூடாதுன்னா நான் எவ்வளோ மொத்தம் சொல்லிகிட்டு இருக்கேன்.
நூறு வயதுக்கு அப்புறம் பேஷண்ட் ஆவாங்க.
அது அப்படின்னா பண்ண முடியும், ஏன்னா ஈஸியாக வாழ்ந்துட முடியும். இப்போ இந்த முக்கியமான கருத்தை கூட நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. இப்போ சொக்கலிங்கத்துக்கு எண்பது வயதாகுது.
ஆ
சொக்கலிங்கம் இது வரைக்கும் ஒரு மாத்திரையும் சாப்பிடல. கிளினிக்கில் உட்காந்து பேஷண்ட் எழுதி மருந்து எழுதி கொடுக்குறேன், அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த நிலையிலேருந்து விடுபடுவதற்கு தான் இந்த என்னுடைய உரையாடலை அனைத்து நினச்சிட்ருக்கேன். இப்போ இது வரைக்கும் நீங்கள் பேராசிரியர் ஐம்பத்து வருடம் ஐம்பத்தாறு வருடம் கடந்துடுச்சு. அந்த ஐம்பத்தாறு வருடம் என் வாழ்க்கை பயணத்தில் பார்த்தோன்னா ஆயிரக்கணக்கான என் மாணவர்கள் உலகம் மொத்தம் இருக்காங்க. லட்சக்கணக்கான நோயாளிகளை சரிப்படுத்தினேன். அதை விட நான் உள்நோக்கம் என்னுடைய கருத்து என்ன இருக்குதுன்னா, என் வாழ்நாளில் கோடான கோடி உலக மக்களுக்கு நோயே வராமல் தடுக்க முடியுமான தடுக்க முடியும் என்ற பணியில் நான் போயிட்டுருக்கேன். உங்களுக்கு தெரியல, திருவள்ளுவர் எது எவர் சிறந்த மருத்துவர்னா, இவ்வளோ எல்லாம் சொன்னதுக்கெல்லாம் சிறந்த மருத்துவர் இல்லை நான்.
ஆ
அவர் சொன்ன கருத்து பாருங்களேன், நோய் நாடி நோய் முதல் நாடி அதை தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல். இது ரெண்டுத்துல மரு பேராசிரியர்லேருந்து டாக்டராக இருக்கிறத விட நோயாளி குணப்படுத்த விட மக்களுக்கு சமுதாயத்துக்கு நோயை வராமல் தடுக்கின்ற சக்தியை நான் பெற்றேன் வச்சுங்க. அப்போ தான் திருவள்ளுவருடைய கண்ணோட்டத்தில் சொக்கலிங்க சிறந்த மருத்துவராக இருக்க முடியும்.
பா
அதை நோக்கி தான் என் பயணம் இருக்குதுன்னு நினைக்கிறேன் கோபாலகிருஷ்ணன்.
சார், நிறைய நண்பர்கள் உங்களுக்கு, அது பல துறைகளில் இருக்கக்கூடிய அரசியல் ஆளுமைகளாக இருக்கட்டும், மறைந்த அரசியல் ஆளுமைகள்லேருந்து இன்னைக்கு கோல வச்சு கொண்டு இருக்கக்கூடிய எல்லாரும் தெரியும். ஆனால் அதில் நீங்கள் சமீபத்தில் ரஜினிகாந்த் திடீர்னு ஒரு கொலாப்ஸ் ஆகுறாங்க, நீங்கள் போய் பார்க்குறீங்க.
கொலாப்ஸில் ஆகலை, ரஜினி வந்து ஸ்மால் டிஸ்கம்ஃபர்ட் வந்தது வயிற்றில்.
ம். ஓகே.
ரஜினிகாந்த் என்னுடைய உண்மையான ஐம்பது வருடத்துக்கு மேலே நண்பர் அவர், நெருங்கிய நரை நண்பர் அவர்.
ஆ.
இந்த வாயிலாக என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, அவர் கோடிக்கணக்கான ரசிகர்கள், அவருக்கு உள்ளத்தில் ரஜினி வாழ்ந்துட்டுருக்கார் சூப்பர் ஸ்டாராக. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் ஒரு செய்தி என்னன்னா, ரஜினிகாந்த் இப்போ மறுபடியும் பர்ஃபெக்டாக ஆகிட்டார். அட்மிட் பண்ண மூணு நாள் வீட்டுக்கு போயிட்டார். இப்போ விட்டோம்னா நாளைக்கு ஷூட்டிங்கு தயாராக இருக்கிறாரு. அந்த கருவி பொருத்தியதால் ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு மறுபடியும் உங்களை வந்து சூப்பர் ஸ்டாராக முந்திருந்த விட நல்லாவே நடித்து நம்மளை எல்லாம் மகிழ வைக்க காத்துட்ருக்கார். இப்போ ரஜினிகாந்தை பார்த்தேங்க, அட்மிட் பண்ண உடனே எல்லாம் பார்த்துட்டு அந்த ப்ரொசீஜர் முடிஞ்சிட்டு, எண்பது வயது ஆகின்ற சொக்கலிங்கத்தை முப்பது வயதாக சொக்கலிங்கத்தை வைத்து கொண்டு இருப்ப ரஜினி உன் சினிமாலாம் பார்த்து பார்த்து தான் இப்படி நான் இளமையாக இருக்கிறேன்னு சொன்னேன்.
சார். ம்.
ஆனால் கையை பிடிச்சிக்கிட்டாரு.
ஆ.
நீ அட்மிட் பண்ணது எல்லாரும் என்ன தான் கேட்குறாங்க உன்னை பற்றி, என்ன சொல்லட்டும் ரஜினி, என்ன நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் அனுபவங்கள் தெரியும், என்னை பற்றி கூட சொல்லுங்கள், அதனால மக்களுக்கு விழிப்புணர்வாக வந்ததுன்னா நான் அதில் மகிழ்ச்சி அடைவேனேன்றார்.
ஆ.
இப்படி யாரும் சொல்ல மாட்டாங்கல்ல. அதுலேருந்து எவ்வளோ பெரிய அவர் மனிதன் மட்டும் இல்லை, என்னை பொறுத்தவரை அவர் மாமனிதனாக பார்க்கின்றேன்.
நான் ஒரு விஷயம் கேட்குறேன் சார்.
ஆ
ரஜினிக்கு முதல்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, சி சிறுநீரகம் அதை சுற்றி பிரச்சனை அப்படின்னு.
ஆமாம்
அதுக்கும் ஸ்டண்டு மாட்டுறதுக்கும் என்ன சார்?
ஆமாம் ஒரு எட்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் வந்து சிங்கப்பூரில் போய் பண்ணாங்க. அது பர்ஃபெக்டாக இருந்திருக்காரு. அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு மூணு வருஷம் இந்த மூளைக்கு போகிற ரத்த குழாய் ஸ்மால் ப்ராப்ளம், அதையும் சரிப்படுத்தியாச்சு. இப்போ வந்து ஒரு வயிற்றுல டிஸ்கம்ஃபர்ட் மாதிரி இருந்து பர்ஃபெக்டாக தான் ஹாஸ்பிட்டல் நல்லா வந்து தான் வந்தார். செக்கப் பண்ணிக்கணும்னு சொல்லி அவரை பார்த்து கொள்கின்ற குழுக்களில் இருக்க டாக்டர்கள் அனைவரும் என் மாணவர்கள். என் மாணவர்களெல்லாம் உலகத்தில் இவரை பார்த்துருக்க டாக்டரை கூட சொக்கலிங்கத்தை விட பல மடங்கு செயல்படுவதை பார்ப்பதில் தான் மிக்க மகிழ்ச்சி. அருமையான டாக்டர்ஸ் குழு அவங்களை பார்த்துட்ருக்காரு. கரெக்டாக ஒரு அல்ட்ராசவுண்ட் பண்ணோம். அந்த மகாதமணி என்ற அயோட்டாவிலேருந்து ஸ்மால் பல்ஜ் இருந்தது. அது கரெக்ட் மிஞ்சில இந்த மாதிரி பல்ஜு கண்டுபிடிச்சோம் வச்சுங்க. அதுக்கு வந்து சர்ஜரி தான் பண்ணணும், ஆப்ரேஷன் திட்ட வரணும், எத்தனையோ நாட்கள் ஆகும் ரெக்கவர் ஆகிறதுக்கு, ரிஸ்கெல்லாம் உண்டு. இப்போ அப்படிலாம் இல்லை, விஞ்ஞான வளர்ச்சியில் வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்கு போக வேண்டாம், நைஃபே தொட வேண்டாம், மயக்க மருந்து கிடையாது. சின்ன கெத்திட்டர் மூலம் வந்து கால் வழியாக வச்சு அதை வந்து சரிப்படுத்திட்டாவே நார்மல் ஆகிட்டார் இப்போ. அதெல்லாம் வந்து பயங்கரமான. ஆனால் அவர் பொறுத்த வரைக்கும் பார்க்குறேன், டாக்டர் என்ன சொல்ல கரெக்டாக கேட்பார்.
ம்.
அதை வந்து ஒரு அதை வந்து ரொம்ப ரெக்கார்ட் பண்ணுவார். நம்ம ஒன்று சொன்னால் எக்ஸ்ட்ராவே இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு. அதனால தான் அனைத்தையும் வந்து அவர் வந்து வெளியில் வந்து வாழ்வதற்கு உள்ளே இருக்க வலிமை வில்பவர் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க அவருக்கு.
சார், அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ பண்ணும்போது சொன்னீங்க, ஒருத்தருக்கு ஸ்டண்ட் மாட்டுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம வாழ்வுக்கு உள்ள சில உறைதலோ கட்டிகளோ வர்றது அப்படின்னீங்க.
ஆ
இது வீக்கம்.
ஆமாம், இப்போ அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். நிறைய பேர் ஹாஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண உடனே நினச்சாங்கன்னா டாக்டர்ஸ், ஹார்ட் டாக்டர்ஸ் பார்த்தா ரத்த குழாய் அடைப்பு, ஹார்ட் அட்டாக்கு, இதையும் பர்ஃபெக்டாக வேலை செய்யுது, கிட்னி நல்லா வேலை செய்யுது, மீதி மூளை எல்லா உறுப்புகளும் பர்ஃபெக்டாக இருக்குது. உண்மையாக எழுபத்தி மூணு வயது ஆகுது ரஜினி. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டாருன்னா முப்பது வயது முப்பது வயது கீழே தான் நடிப்பார் அவர். அதிலே இன்வால்வ் ஆகிடுவார், தன் வயசை மறந்துடுவார். இது மனம் என்ன சொல்லுது அதுபடி உடலை இயக்கணும் வைக்கணுன்ட்டு அது பண்ணி, அதனால அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. அது will power தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இவருக்கு என்ன வந்துன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கிளாரிஃபை பண்ணி கொடுக்குறேன் பாருங்களேன். இதுதான் இதயங்க.
ம்.
அந்த இதயத்தை பார்த்தீங்கன்னா இதயத்தில் நாலு அறைகள் இருக்குது தம்பி. உள்ள மேலே கீழே வந்து அறைகள் இருக்குது இல்லைங்க.
அப்படியா?
ரைட் சைடு இருக்கிறது ப்ளூவாக இருக்கும் அசுத்த ரத்தம். லெஃப்ட் சைடில் இருக்க மேலே கீழே அறைகள் வந்து சுத்த ரத்தம். இந்த லெஃப்ட் வென்ட்ரிக்கல் ஒன்று இருக்குல்ல, கீழே இடது பாகத்தில் இருக்க அறை தான் லெஃப்ட் வென்ட்ரிக்கல். அந்த அறையிலேருந்து ஒரு ரத்த குழாய் வருது பாருங்க, இதாக மகாதமனின்னு பேர். ஏன் மகாதமனின்னு வந்ததுன்னா, தமனின்னாவே சுத்த ரத்தத்தை எடுத்துகிட்டு போகிறது. மகாதமனி அது இருக்கிற பெரிய இரத்த குழாய். இந்த இரத்த குழாய் இதயத்திலிருந்து வெளில வந்தவுடனே இது பாருங்களேன், முதலில் வந்து இந்த சுத்தம் செய்யப்பட்ட ரத்தம் மகாதமனியில் வரும்பொழுது அது ஃபஸ்ட்டு இதயத்துக்கு ரத்தத்தை கொடுத்துருது. அதான் கொரோனரி ஆர்டரிஸ். இந்த கொரோனரி ஆர்டரிஸில் பிளாக் இருக்கிறது தான் ஹார்ட் அட்டாக். இப்போ டாக்டர் சொக்கலிங்கம் வச்சுங்களேன், எல்லா கார்டியாலஜிஸ்ட்டும் நைன்டி நைன் பர்சன்ட் பார்க்குறது இது சம்மந்தமான ரத்த கொதிப்பு, ஹார்ட் அட்டாக். இது வந்து ரொம்ப ரேர், எல்லாருக்கும் பார்க்க அடிக்கடி பார்க்க மாட்டோம். இந்த அயோட்டா சொன்னால மகாதமனி, இந்த அயோட்டா வந்து டெஸ்ட், இந்த அயோட்டா தான் உடம்புல எல்லா பாகத்துக்கும் சுத்த ரத்தம் எடுத்தும் போது. இது பாருங்க, ஃபஸ்ட்டு கொரோனரி ஆர்டரிஸ் மேலே கோடு கூட இருக்குதுல்ல, அது கழுத்துக்கும் மூளைக்கும் ஃபேஸ்க்கு எல்லாத்துக்கும் ரத்த குழாய்கள். அப்புறம் வளைஞ்சி வந்து கைகளுக்கு வரும், இன்னும் செஸ்ட்டில் இருக்கிறதுக்கு வரும். அது வரைக்கும் அது தொராசிக் அயோட்டான்னு பேருங்க.
இந்த தொராசிக் அயோட்டா வயிற்றில் தொடரும் பொழுது அது வயிற்றில் பாகம் இருக்கின்ற மகாதமனி, அதான் அப்டாமினல் அயோட்டா. ஸோ அவர் மீதி எல்லாம் இந்த அப்டாமினல் அயோட்டா வயிற்றில், அது அப்டாமினல் அயோட்டா வந்த பிறகு வயிற்றுல இருந்து காலுக்கெல்லாம் அப்படியே பிரான்ச் பிரான்ச்சாக போய் இந்த விரல்லாம் இருக்குதுல்ல, சுண்டு விரல் டிப் வரைக்கும் ரத்தம் போயிட்டே இருக்கணும். அவ்வளோ தூரம் சக்தி வாய்ந்தது. இதை பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுப்பீங்க. யாரும் அது தொடரை பற்றி யாரும் பயப்பட வேணாம், புரிஞ்சுக்கிட்டே வந்து ஈஸியாக இது பண்ணி இதை பாருங்களேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அயோட்டான்னு வச்சுக்கோங்க, மகாதமனின்னு வச்சுங்களேன். இந்த மகாதமனி பார்த்தீங்கன்னா ரத்த குழாய் பாருங்களேன், சீராக இருக்குது, உள்ளே சகப்பாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக கொலஸ்ட்ரால் படியுது பார்த்தீங்களா, தெரியுதுல்ல?
ம்.
கொலஸ்ட்ரால் படிந்தவுடன் இதை பாருங்கள். இதை பார்த்து உங்களுக்கு சும்மா விளக்குற மாதிரி சொல்லி ஈஸியாக புரியறதுக்காக விஷுவல் காட்டுறேன். அந்த கொலஸ்ட்ரால் படியும்பொழுது ஒன்று ஆகும், ரத்த குழாய் அடப்படும், இது அயோட்டா அடப்படும் உண்டு. ஆர் இவருக்கு ரஜினிக்கு வந்து என்னென்னா ரத்த குழாய் ஸ்லைட்டாக வீங்கி இருக்குது, அதான் அனுரிசம் பேர், ஸ்மால் பல்ஜ்.
ம்.
இதை விட்டுன்னு வைத்தியம் பண்ணாதன்னா அது விளைவுகள் அதிகமாக கொடுத்துட்ருக்கும். கரெக்டாக கண்டுபிடிச்சுன்னா இப்போ க்யூர் பண்ணியாச்சு. அந்த பல்ஜில் என்ன ஆகுன்னா இப்போ போய் அவருக்கு என்ன பண்ணுது, இதுதாங்க வந்து ஸ்டென்ட்டின் பேர். அந்த ஸ்டென்ட்டுன்றது என்னன்னா, அது வந்து ஸ்டென்ட்டில் வந்து கிராஃப்ட் கூட இருக்கும். அந்த ஸ்டென்ட்டுனாவே ஒரு மெஷ் மாதிரிங்க, இது மெட்டாலிக் மெஷ். அது வந்து மெட்டாலிக் மெஷ்ஷில் வந்து டைட்டானியம் கோட்டிங் கொடுத்து அந்த மெஷ்ஷுக்குள்ளே வந்து என்னென்னா பாலிவினைல் மெட்டீரியல் ஃபேப்ரிக் துணி மாதிரி இருக்கும், இவ்வளோ லைனிங் கொடுத்துருக்கு. அதுதான் ஸ்டென்ட்டு கிராஃப்ட் பேர். இது பாருங்க, கால் வழியாக இது வந்து உள்ளே போகும்.
ம்.
சின்ன துவாரம் தான், இது மே மேக்னிஃபை சும்மா கண்ணில் கூட பார்க்க முடியாது, ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும், ரொம்ப மெலிசாக இருக்கும்.
ரொம்ப சின்னதாக இருக்கும். ம்.
அது வந்து கால் வழியாக உள்ளே போய் இந்த பல்ஜான இடத்துல போய் அதை உள்ளே நிறுத்திடுவோம்.
ம்.
நிறுத்தி அதை விரிவடைய செய்கிறோம்.
ம்.
விரிவடைஞ்சவொடனே இது பாருங்கள், இதை விரிவடைஞ்சு அந்த அடைப்பை எடுத்தாச்சு. அடைப்பில்லை, அந்த ரத்த குழாய் பல்ஜாது இல்லை, அந்த பல்ஜி ஆனதுக்கு போய் அது வந்து ரத்தம் இதுலேருந்து சீராக இந்த கிராஃப்ட் வழியாக போதுன்னு வச்சுக்க, அந்த பல்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கிடும்.
ம். ம்.
ஸோ ரத்த குழாய் ரத்தம் வந்து நேராக அதில் போய் எடுத்துருவோம். இதை எடுத்து இதை இதாக பார்க்குறோம். பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த ரத்த குழாய் சீராக போய் ரத்தம் அந்த கிராஃப்ட் மூலமாக, அந்த ஸ்டென்ட் கிராஃப்ட்னு பேருங்க. இந்த ப்ரொசீஜர் பேரே வந்து டிரான்ஸ் கெத்தீட்டர். கெத்தீட்டர்னா ஒரு இது வழியாக கெத்தீட்டர் மூலம் எண்டோ வேஸ்குலர், அதாவது ஆர்ட்ரிக்குள்ளேயே வெளியில் ஒன்றும் தொ தொட போகிறதில்ல, எண்டோ வேஸ்குலர் அயோட்டா பேர், அது ரிப்பேருன்னு பேர். இதாங்க trans catheter endovascular aortic repair. இது ஒரு டெக்னிக்கல் டைம், அதை பற்றி நமக்கு நேயர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. புரிய வைக்கிறேன் கேட்குறதுனால. சார் பண்ண உடனே இந்த ஸ்டென்ட்டெல்லாம் வச்சுருக்காங்கன்னா இந்த ஸ்டென்ட் கிராஃப்ட் வந்து முதல்ல அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தான் வேலை, இப்போல்லாம் இருபது முப்பது நாற்பது வருஷம் வேலை செய்கிற மாதிரி போச்சு.
ஸ்டென்ட்.
சில மருந்துகள் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வாழ்க்கை முறையை மாடிஃபை பண்ணி மறுபடியும் பார்த்தீங்கன்னா உடனே ஷூட்டிங்கில் போகக்கூடாது. இப்போ வீட்டில் இருக்க ஓய்வு எடுக்கணும் ரெண்டு மூணு வாரம். வீட்டில் பெட்டெல்லாம் இருக்க வேண்டாம், நடந்துட்டுலாம் இருக்க முடியும். பட் விசிட்டெல்லாம் இப்போதைக்கெல்லாம் பார்க்காத இருக்கணும். ஏன்னா வந்து ஃபாரின் பாடி இல்லை, விசிட்டர் பார்க்க வச்சு இந்த மாதிரி பார்க்குறோம், ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னா ஆகக்கூடாது. ஸோ ரெண்டு மூணு வாரம் ஆன பிறகு அவர் ரீஹாபிலிட்டேட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் ஷூட்டிங் போகலாம், ஆக்டிவாக போகலாம். அவர் தான் முடிவு பண்ண எத்தனை வருஷம் ஆக்ட் பண்ண போகிறோன்ட்டு. என்னை பொறுத்தவரைக்கும் மறுபடியும் இன்னும் ஆக்டிவ். அவர் போய் நடிக்க வேணாம்னு சொல்லிட்டு அவர் அப்செட் ஆகிடுவார். நடிச்சிட்டு இருக்கிறது தான் வந்து செய்கின்ற தொழிலை தெய்வமாக நினைக்கிறாரு, மக்களை மகிழ்ச்சியாக வச்சிருக்கணும்னு நினைக்கிறாரு. தன்னுடைய உழைப்பு நேரம் உயிரையே வந்து அந்த நடிப்புக்காக வந்து ரொம்ப அற்புதமானது. அதனால தான் இவ்வளவு கடந்து வந்து இருக்கவே முடியும். இன்னொருத்தர் தான் இந்த நிலைக்கே இருக்க முடியாது. எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்க. சப்போஸ் இப்போ கிட்னிக்கு பண்ணோம், கிட்னி சரியில்லை, ஹார்ட் சரியில்லை, பிரெயின் சரியில்லைன்னு இது போடவே முடியாது. எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால தான் இந்த ப்ரொசீஜரே பண்ண முடியுது. ஸோ இவரை பொறுத்தவரைக்கும் இப்போ வந்து நார்மலாக இருக்கார், அது பெரிய விஷயம்.
சார், இப்போ நீங்கள் சொல்லுவீங்க மனதை மகிழ்ச்சியாக வச்சுருந்தா போதும் பல நோய்கள் வராது.
ஆமாங்க, ஆமாம்,
ரஜினிகாந்த் அவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நண்பர் அப்படின்னு சொல்கிறதுனால ஆன்மீகத்தில் இருக்கிறார்.
Very good.
லைஃப்னா என்ன அப்படின்னு தெரிந்து பக்குவப்பட்ட ஒரு நபர், புகழுடைய உச்சியாக இருக்கட்டும் சாதாரணமாக இருக்கட்டும் எல்லாம் பார்த்தவர்.
ஆமாம், அருமையானவர்,
அவர்கிட்ட ஒரு சஸ்டெயின் தான் இருக்கும். அவருக்கு ஏன் இந்த மாதிரியான இதெல்லாம் வருது?
ரொம்ப அருமையான கேள்வி. இப்போ வந்து அவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், சொக்கலிங்கம் உன்ன மாதிரி இருக்கணும்னு பார்க்குறேன் அப்படின்வார். ஏன்னா இந்த மாதிரி மாத்திரை சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக. அவர் வாழ்க்கை முறை ஆரம்பித்த பொழுது பாருங்களேன், எளிமையாக இருந்தார், ஏழ்மையாக இருந்தார். வாழ்க்கையில் ஒரு போராட்டம், போராடி இந்த உச்ச நிலைக்கு வந்தார். அது எல்லாத்தையும் போராட்டம் ஆகிடுதில்ல. அந்த போராட்டங்கள் என்ன ஆகுன்னா, அப்போல்லாம் கொஞ்சம் டென்ஷன், அப்போ காம்படிஷன் கம்மியாக இருந்தாலும் அவர் வந்து சூப்பர் ஸ்டாராக வரணுன்றது நினச்சி கூட இருந்திருக்க மாட்டார். பட் உழைப்பை மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணாங்க. உலக மக்கள் ஏற்றுக்கிட்டுச்சு, அந்த நிலையில் இருக்கிறார் இப்போ அவர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வீட்டில் போனால் ரொம்ப எளிமையாக இருப்பார், தரையில் தான் படுத்துப்பார். அவர் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த ஏழ்மை தான் ரசிப்பார் அவர்.
ம்
சார் பணமோ புகழோ அவரை மாற்றலை. ஆனால் அவர் வந்து அவ்வளவும் டிசர்விங்காக இருக்குது. ஒரு உதாரணம் எதுக்காக வந்ததுதானே கேள்வி கேட்டீங்க. அந்த ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற ஒரு போட்டி, அவர் வெள்ளி ஒன்று பய நல்லா முன்னுக்கு வரணும், தான் செய்ததெல்லாம் எல்லாம் எப்படி காட்டணும், அவரே கிரியேட் பண்ணுறாரு ஸ்டைலெல்லாம். அப்புறம் ஸ்மோக்கிங்லாம் பண்ணார், ட்ரிங்க்ஸ் கூட இருந்தது. இப்போ எல்லாம் கம்ப்ளீட்டாக விட்டார்.
ஓகே,
அந்த கிட்னி பண்ணோன்னு எல்லாம் விட்டாச்சு. பட் முந்தி இருந்த விளைவுகள் வந்து ஒவ்வொன்றும் வெளிப்படும்ல, அதோடைய வெளிப்பாடு தான் இந்த ரத்த கொலஸ்ட்ரால் படிஞ்சதை கண்டுபிடிச்சிட்டோம்.
அதாவது முன்வினை பின் தொடரும்.
அதுக்காக இப்போ யாராவது இப்போ கேட்குறீங்க வச்சிங்களேன், இதை ஒரு பாடமாக வச்சுக்கிட்டு, அது என்கிட்ட சொல்ல, இது ஒரு பாடமாக.
ஓப்பனாக சொல்றாரு, மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம், நீங்கள் போய் இன்னும் என்ன என்ன பேசணும் ரஜினி, நேயர்கள் எல்லாம் உன்னை பற்றி கேட்குறான்னு என்னை பார்க்குறீங்க, என்னை பற்றி தெரியும், இந்த இதில் கூட எல்லாருக்கும் சொல்லுங்கள், இதனால அவங்களுக்கு ஏதாவது விழிப்புணர்வு கொடுக்க முடியும்னா நீங்கள் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக இருக்குன்னு Request பண்ணுறாரு கையை பிடிச்சிக்கிட்டு.
எனக்கு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அது எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ வந்து இந்த கேட்குற நேயர்களாக வச்சுங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றாக இருக்கின்றார், அது உண்மை. நான் பார்த்து வந்து அவர் பேச உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ இத்தனை நாட்கள் அவர் அட்மிட் பண்ண எவ்வளோ கோடான கோடி ரசிகர்கள் வந்து நிறைய பேர் அவர் என் நண்பர் தெரியும், அட்மிட் பண்ண உடனே நான் தான் ஃபோன் பண்ணிக்கிறேன், எப்படி இருக்கார் எப்படி இருக்காருன்ட்டு. அதே மாதிரி எதுக்காக சொல்கிறேன்னா, இதை கேட்கின்ற நேயர்கள் நான் சொல்கிற பல கருத்துக்கள் வச்சுங்களேன், பதினைந்து வயது ஆண்கள் பெண்கள் கடைப்பிடிக்கணும். சொக்கலிங்கம் எப்போ வந்து கடைப்பிடிச்சுன்னா, நான் இருபது வயசுலேருந்து கடைப்பிடிக்கிறேன் நான் சொல்கிறது. அதனால இப்போ இது வரைக்கும் எனக்கு மருந்து சாப்பிடாத நிலையாக இருக்கும். அதே நிலையில நான் எல்லாம் இருக்கணும்னு நினைப்பேன் நான். அதில் வந்து நீங்கள் சொன்ன ஒரு இம்பார்ட்டன்ட் கேள்வி, இப்போ வந்து உயிர் தானே ஒரு தெய்வம். உயிரினும் தெய்வம் உடல் எனும் ஆலயத்தில் மட்டும்தான் இயங்க முடியும். அதை மூணு ஊக்களாக பிரிச்சுங்க, உணர்வு, உணவு, உடற்பயிற்சி. இந்த மூணு சொல்லுங்கள் நீங்கள். உணர்வு முதல்ல எப்படி சொல்லுவோம், ஊ உயிர், உடல் தெய்வம். அந்த மூணு ஊக்கள் வந்து நான் சொல்லக்கூடிய சொல்கிறீங்களா? உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
உணர்வு, உணவு, உடற்பயிற்சி.
இந்த மூணு ஊக்களை மூணு மந்திரங்களாக சொக்கலிங்கம் ஐம்பத்தாறு வருடம் உலக மக்கள் சொல்லி கொண்டிருக்கின்றேன். இருபது வயதிலும் சொக்கலிங்கம் இதை கடைப்பிடிக்கின்றேன். இப்போலேருந்து ரஜினியை கடைப்பிடிச்சா அவரும் நூறு வருடம் வாழ முடியும், கடைப்பிடிப்பார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இப்போ ரொம்ப டாக்டர்கள் சொல்கிற அறிவுரை ரொம்ப ஏற்றுக்கிறார், வேணும்னு நினைக்கிறார். அது வாழ்கின்ற வாழ்க்கையை விட தன்னால் மக்களுக்கு என்ன செய்ய முடியும், அதே தான் சொக்கலிங்கம் செய்துட்ருக்கு. இப்போ நான் உழைச்சிட்ருக்கேன், இரவு பகல் பார்க்காத கேசஸ் பார்க்குறேன். முதல்ல ஆரம்பிக்கணும் பணம் சம்பாதிக்கிறது. படித்து உலக மக்கள் படித்தது கெ கிடைத்த திறமைகள் அனைத்தும் பணம் சம்பாதிப்பதற்கு தான். அந்த பணம் எங்கேருந்து கிடைக்கும்னா பிரிண்ட் பண்ண முடியுமா? மக்கள் தானே கொடுக்கணும். ஒரு நோயாளிகிட்ட போய் வைத்தியம் பண்ணுறேன், அவனிடம் ஒரு ரூபா வாங்குறேன்னு வச்சுங்க, அவனுக்கு வாங்குகின்ற ரூபாவிற்கு பத்து மடங்காவது அவனுக்கு உடைய வேல்யூ ஆட் பண்ணி கொடுத்தா தான் அவன்கிட்ட கிடைக்கின்ற பணம் எனக்கு பயனுடையதாக இருக்கும். அது வந்து நம்ம நான் கற்றது எல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கேன்ல, கற்றது அனைத்தும் சொக்கலிங்கம் கடைப்பிடித்து கொண்டிருக்கின்றேன்.
அருமை சார்.
கடைப்பிடித்திருக்கின்ற சொக்கலிங்கம் அனைத்தையும் உலக மக்களை கற்பித்து கொண்டிருக்கின்றேன். இந்த நினைத்தால் ஒரு நிமிடத்தில் உலக மக்கள் அனைவருமே கடைப்பிடிக்க பார்க்க முடியல. அந்த சயின்ஸ் வந்து அவ்வளோ நாள் சோஷியல் மீடியா, டெக்னாலஜி, அந்த டெவலப்மெண்ட் பண்ண நம்ம நினைக்கிறது உலக மக்களுக்கு சொல்ல முடியல. அதான் உடனே கையை பிடிச்சி சொல்கிறாரு, என் கிடைச்ச இதை வச்சு மக்களுக்கு நேயர்களுக்கு சொல்லுங்கள், ஃபஸ்ட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிவிடுங்க சொக்கலிங்கம்.
ம். அதுக்கப்புறம்
நீங்கள் வந்து என்கிட்ட கிடைத்த இதெல்லாம் கூட அவங்ககிட்ட சொல்லுங்கள், அது வந்து ப படிப்பினையாக இருக்கட்டும் பயனடையட்டும் தானே சொல்கிறார்.
இப்போ தெரிந்தால் அவருக்கு இந்த இந்த மாதிரி சிறுநீரக பிரச்சனை இதுக்கெல்லாம் காரணம் ஹெவியான ஒர்க்கு, சினிமாவில் டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அதுக்கு காரணம்.
அதில் தொய்கின்ற தொழில்னால வரலை, டான்ஸ் ஆடுறது, உழைக்கிறது, நேரம். ஆனால் உழைக்கும் போது டென்ஷன் ஆகிடுச்சுன்னா வச்சுங்க, அந்த அட்ரினல் ஹார்மோன் சுரக்கும் பொழுது, கார்டிசால் அந்த ஹார்மோன் சுரக்கும் பொழுது தன்னை அறியாமல் பின்விளைகள் வந்துடும். அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ப்ளஸ் அந்த காலத்தில் இருந்த பழக்க வழக்கங்கள் அதான். இப்போ வந்து இமயமலைக்கு போகிறதே வந்து தன்னை வந்து ஆன்மீகம்னு என்ன அர்த்தம்? உன் உள்ளே சென்று உன்னை இயக்கும் சக்தியை அறிவது தான் ஆன்மீகம். ஆன்மீகம் தன்னை அறிஞ்சிட்டா போதும்ல, அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக வச்சுருக்காரு. அந்த பயணம், அங்கே இமயமலை போகிறாரு, அங்கே இருக்க ரிஷிகள்லாம் பார்க்குறாரு. அது மூலம் வந்து அதை இன்ஸ்ட்ருமெண்ட்டாக வச்சு தன்னை ரீஜெனரேட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சக்தியாக வச்சுருக்கார். பட் நான் சொக்கலிங்க அதெல்லாம் போகிறதில்ல.
நீங்கள் நம்புறீங்களா?
நான் நம்ப நான் வந்து எப்படின்னா, அவரும் அப்படி தான், டிஃப்ரென்ஸ் பர்சன்ஸுடைய இண்டிவிஜுவல் தானே. நான் வந்து கிளினிக்கில் போய் உட்கார்றேன், உங்களோட பேசுகிறேன், மக்களோட பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி கூட காலையில் வந்து வள்ளலார் இரநூற்றி ரெண்டாவது பிறந்தநாள் விழாக்கு ஒரு மூவாயிரம் பேர் கூப்பிட்டாங்க பேசுகிறதுக்கு. அவங்களாம் ஆச்சரியமாக கேட்குறாங்க என்னான்ட்டு. அதை கூட நான் ஒரு சக்தி, அது ஒரு வாய்ப்பு தானே. இப்போ என்னையே தேடி வரீங்கன்னா சொக்கலிங்கத்து மூலம் மக்களுக்கு என்ன சே சேர்க்க முடியும் தானே. இப்போ வள்ளலார் ஒன்று சொல்லுவாங்களே, அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி தான் அவர் கோட்.
அருட்பெரும் ஜோதி.
அவர் இரநூற்றி ரெண்டு வருடத்துக்கு பிறந்தார், பிறந்தநாள் கோணம். நான் அவங்ககிட்ட சொல்கிறேன் வள்ளலாருக்கு, அதை கூட இந்த இதை வச்சு சொல்லி பார்க்குறேனே. ஏன்னா ஆன்மீகத்தில் அவருக்கு நம்பிக்கை உண்டு, எனக்கு உண்டு. உருவ வழிபாடு தவிர என்னை உணர்ந்து இது பண்ண நினச்சிட்டு இருக்கேன். நான் நினைக்கிறேன், நான் ஒரு கடவுள், நீ ஒரு கடவுள், பார்க்கின்ற நேர்கள் அனைவரும் கடவுளாக நினைத்து கொண்டிருக்கின்றனர். எதுக்கு சொல்றேன்னா, அருட்பெரும் ஜோதி என்ன தெரியுமாங்க, அந்த விளக்கு எரியுதில்லை, அதுதான் அவனுடைய உயிர். அந்த உயிர் என்ற தெய்வம் உடல் என்னும் ஆலயத்தில் தான் இயங்க முடியும். அதுதான் ஆலய வழிபாடு என்று தோன்றியது. மதங்கள் தோன்றி ஆலய வழிபாடு ஆரம்பித்தது. அது உள்ளே போனால் அவன் மன மகிழ்ச்சி ஆகிடுதில்ல, அதுதான் ஆலய வழிபாடு. அவர் மூலம் ஒரு தெய்வமாக இருக்கணும்ல, மூலம் இருக்கின்ற தெய்வத்தை மூலவர் என்று தன்னை உரி உணர்வதற்குத்தான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. பார்த்தீங்களா, நான் அப்படி காயின் பண்ணி சொன்னால் எல்லாருக்கும் ஆச்சரியப்படுறாங்க. அது உடலில் இயங்குவதற்கு தனிப்பெரும் கருணை என்ற உள்ளத்தில், மன உள்ளத்தில் எண்ணுகின்ற எண்ணம் சீராக சொன்னல, அது கருணை உள்ளம் அருளுடன் அந்த வாழும் பொழுது உடம்பு நல்லா ஆயிடுது. அந்த ஜோதி என்ற உயிர் உள்ளே இருக்குது, இன்னும் நூறு வருடம் கடந்து வாழ முடியும். வல்லார பிறகு இறப்பு. ஏன்னா அவருடைய இது வந்து மனித சமுதாயம் இருக்க வரைக்கும் அவர் சொல்லிட்டு இருப்பாங்க. எல்லாம் சில தத்துவ தத்துவங்களும் அப்படிப்பட்ட தத்துவங்கள் தான். ஸோ இதெல்லாம் உணரணும்னு நினச்சிட்டு இருக்கேம்மா.
நன்றி நன்றி சார். ரொம்ப சந்தோஷம் உங்களுடைய அந்த முக்கியமாக பிஸி டைமில் எங்களுக்கான தகவல் எல்லாம் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.